Hello friends, welcome to easy study. இந்த வீடியோவில் வைட்டமின்கள், அதோட வேதிப்பெயர்கள் மற்றும் அதன் குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள் இதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி வைட்டமின்கள் ஏ, பி, சி, டி, இ, அதுக்கப்புறம் கே, இதுதான் பேசிக் வைட்டமின்ஸ். இதில் பி அண்ட் சி பார்த்தீங்கன்னா நீரில் கரையும் வைட்டமின்கள். பிசின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிஸியாக இருந்தால் தண்ணி அதிகமாக குடிக்கணும் அப்படின்ற மாதிரி கூட ஹிண்ட் வச்சுக்கோங்க. ஸோ பி அண்ட் சி வந்து நீரில் கரையும் வைட்டமின்கள். மற்ற ஏ, டி, இ இதெல்லாமே, அப்புறம் கே இதெல்லாமே கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள். சரிங்களா? இப்போ வாங்க வைட்டமின் ஏ. வைட்டமின் ஏவோட வேதிப்பெயர் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டினால். இப்போ ரெட்டினால்ங்கிறது வைட்டமின் ஏவோட வேதிப்பெயர். ரெட்டினால்ங்கிறது கண் சம்மந்தமாக ரெட் அப்படின்றது நம்மளுக்கு ஷார்ட்கட் வரும். ஏன்னா வைட்டமின் ஏ குறைபாட்டினால தான் நமக்கு என்ன நோய் ஏற்படும்? மாலைக்கண் நோய் ஏற்படுது. அப்போ வைட்டமின் ஏங்கிறது வேதிப்பெயர் என்னென்னா ரெட்டினால். அப்புறம் வைட்டமின் டி, அதாவது சூரிய ஒளி வைட்டமின் சொல்லுவாங்கள்ல, வைட்டமின் டி, அதோட வேதிப்பெயர் கால்சிஃபெரால். வைட்டமின் டியோட வேதிப்பெயர் என்னது? கால்சிஃபெரால். ரெட்டினால், கால்சிஃபெரால் எல்லாமே ஒரு மாதிரி ரைமிங்காக வருதுல்ல. அதே மாதிரி தான் வைட்டமின் ஈயும் வரும். வைட்டமின் ஈயோட வேதிப்பெயர் டோகோஃபெரால். இ வந்து டோக்கியோ, ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் இ அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஈனா டோகோஃபெரால் மறக்கக்கூடாது. வைட்டமின் ஈயோட வேதிப்பெயர் டோகோஃபெரால். அப்புறம் வைட்டமின் கே, இது வந்து குயினைன். கே குயினைன் கேல தானே ஸ்டார்ட் ஆகும், கேயூ அப்படி. அதனால் கே ஃபார் குயினைன். வைட்டமின் கேயோட வேதிப்பெயர் என்னது? குயினைன். இதன் குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள் நமக்கு ஆல்ரெடி தெரியும். வைட்டமின் ஏ குறைபாட்டினால மாலைக்கண் நோய், அதோட டெக்னிக்கல் நேம் வந்து நிக்டோலேஃபியா. அதே மாதிரி தோல் நோயும் ஏற்படும். தோல் நோய்க்கோட பேர் வந்து சீரோப்தால்மியா. சீரோப்தால்மியா, நிக்டோலோஃபியா, இது ரெண்டுமே வைட்டமின் ஏயோட குறைபாட்டு நோய். சீரோதால்ஃபியா கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா நமக்கு மாலைக்கண் நோய் நிறையா பேருக்கு தெரியும். ஆனால் சீரோதால்ஃபியா வந்து இது படித்தா தான் தெரிஞ்சிருக்கும், அதுங்களா? அதே மாதிரி வைட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படும் நோய் வந்து ரிக்கட்ஸ். இது மோஸ்ட்லி வந்து குழந்தைங்களுக்கு தான் ஏற்படும். வைட்டமின் இ, இ வந்து மலட்டுத்தன்மை நோய், அதாவது இனப்பெருக்க கோளாறுகளை ஏற்படுத்தும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஈங்கிறது ஒரு உயிர் தான், உயிருக்கு தான் வந்து மலட்டுத்தன்மை ஏற்படும். அதனால் வைட்டமின் இ குறைபாட்டினால மலட்டுத்தன்மை ஏற்படும் அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. வைட்டமின் கே வந்து ரத்தம் உறைதல், இது நம்ம சின்ன வயசுலேருந்து படிச்சிருப்போம். கேங்கிறதுனா அடிபட்டுச்சுன்னா ரத்தம் வந்து லீக்கேஜ் ஆகிட்டே இருக்கும், சீக்கிரமாக உறையாது. அது வந்து வைட்டமின் கே குறைபாட்டு நோய். இப்போ திரும்ப ஒரு டைம் ரீகால் பண்ணிக்கலாம். வைட்டமின் ஏனா retinol, D calciferol, E tocopherol, K quinine. இதோட வந்து குறைபாட்டு நோய்களும் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து நீரில் கரையும் வைட்டமின்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks.